நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல், சேலம் மாவட்டத்தில் இருந்து. இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க இருக்கிற நட்சத்திரமானது உத்திரட்டாதி, அதாவது சனி பகவானுடைய நட்சத்திரம் தான் இது. ஸோ இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்குரிய தொழில்கள் எது பொருத்தமானவை என்று தான் பார்க்க போறோம். அடுத்து பரிகார ஸ்தலம் எங்க போனா உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வணங்க வேண்டிய தெய்வம் எந்த கிழமையில வணங்கணும், நீங்க தானம் செய்யக்கூடிய பொருள் அதுவும் எந்த கிழமையில தானம் செய்யணும். ஸோ இந்த விஷயங்களை தான் இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க இருக்கிறோம். முதல்ல உங்களுடைய அட்சய லக்ன பத்ததி, அதாவது ஏஎல்பி லக்னத்துல வந்து இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் சென்றாலோ அல்லது சந்திரன் நின்ற இடத்தில் வந்து இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் இருந்தாலோ, அடுத்து பாத்தீங்கன்னா இந்த பத்தாம் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துல உத்திரட்டாதி நட்சத்திரம் இருந்தாலோ நான் சொல்லக்கூடிய தொழில்கள் அனைத்துமே மிக பொருத்தமானவை என்று சொல்லலாம். ஸோ முதல்ல என்னென்ன தொழில்கள் அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல் பாத்தீங்கன்னா வக்கீல் சம்பந்தப்பட்ட வேலை, நீதித்துறை சம்பந்தப்பட்ட வேலை, நகை அடகு கடை, மாடு வளர்ப்பு. அடுத்து இந்த மாடு வளர்ப்புல இந்த பால் வியாபாரம்னு சொல்லக்கூடியதும் இதுல இருக்கு. எண்ணெய் வியாபாரம் ஆகட்டும், பால் வியாபாரம் ஆகட்டும், பலசரக்கு கடை ஆகட்டும், அரசு ஒப்பந்ததாரர் சம்பந்தப்பட்ட வேலைகள், ஸோ இதுவுமே இதுல வந்து அடங்குதுன்னு சொல்லலாம். வரலாற்று ஆசிரியர்களாகட்டும், காலணி விற்பனை செய்யறவங்க, சப்பல், ஷூ அனைத்துமே இதுல வந்து அடங்கும். அடுத்து பாத்தீங்கன்னா கரும்பு விற்பனை, கரும்பு வந்து உற்பத்தி செஞ்சு விற்பனை செய்யறவங்களும் இதுல இருக்காங்க. ஸோ இந்த சம்பந்தப்பட்ட தொழில்கள் அனைத்துமே வந்து இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு மிகவும் பொருத்தமானவை. அதற்கு முன்னாடி உங்களுடைய ஜாதகத்துல லக்னாதிபதியோ தொழில் ஸ்தானாதிபதியோ நல்ல இடத்துல அமர்ந்திருக்கணும். அப்பதான் சுய தொழில் அப்படிங்கிற விஷயம் வந்து உங்களுக்கு கை கொடுக்கும்னு சொல்லலாம். ஸோ அட்சய லக்ன பத்ததி முறையில ஜோதிடரா ஆன்லைன் கன்சல்டேஷனும் பார்த்துட்டு இருக்கேன். நேரடியா வரவங்களுக்கும் ஜாதகம் பார்த்து கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு ஆன்லைன் கன்சல்டேஷன் தேவைப்பட்டா ஸ்கிரீன்ல இருக்க என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி தகுந்த கட்டணம் செலுத்தி விட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க ஆன்லைன் கன்சல்டேஷன் பார்த்து கொள்ளலாம். இல்லை நேரடியா வந்து கன்சல்டேஷன் பார்க்கணுங்கிறவங்களும் ஸ்க்ரீன்ல இருக்க சேம் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. அப்பாயின்மெண்ட் முன்னாடியே வாங்கிட்டு நேர்ல வந்து தாராளமா பார்த்து கொள்ளலாம். ஸோ அடுத்து இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்குரிய பரிகார ஸ்தலம்னு கேட்டீங்கன்னா புதுக்கோட்டைக்கு கொஞ்சம் அருகில் தான் இருக்கு சகஸ்ரலக்ஷ்மீஸ்வரர் சன்னதி. ஸோ இந்த கோவில்ல என்ன விசேஷம்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தை அன்னைக்கு யார் ஒருத்தர் இந்த கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வரீங்களோ, அதாவது உங்க தொழில் ஸ்தானத்துல உத்திரட்டாதியும் போகணும். ஸோ அந்த டைம்ல போயிட்டு வந்தீங்கன்னா தொழில்ல இருக்க இந்த எம்ப்ளாயீஸால இருக்க பிரச்சனையாகட்டும், கூட வேலை செய்யறவங்கனால இருக்க பிரச்சனை, இது எல்லாமே வந்து நிவர்த்தி அடைஞ்சிரும்னு சொல்லலாம். ஸோ விரைவில் வந்து உங்க வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்க ஒரு முறை வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இந்த சன்னதிக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க வணங்கக்கூடிய தெய்வம் சனிக்கிழமை தோறும் நவகிரக வழிபாடு வந்து கட்டாயம் செய்யணும். ஒன்பது வலம் வரணும் நவகிரகத்தை. ஸோ நவகிரகத்தை ஒன்பது முறை வந்து சுற்றி வலம் வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய சனியினால் ஏற்படக்கூடிய, சனி பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்களாகட்டும், பிரச்சனைகளாகட்டும், தடைகளாகட்டும் அனைத்துமே நிவர்த்தி அடைஞ்சிரும்னு சொல்லலாம். சனிக்கிழமையில பண்ணீங்கன்னா மிகவும் சிறப்பான பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். அடுத்து நீங்க தானமாக செய்யக்கூடிய பொருள் என்னன்னு கேட்டீங்கன்னா கருப்பட்டி கலந்த எள்ளு. ஸோ நீங்க அதை வந்து ஒரு சாப்பிடக்கூடிய ஒரு பிரசாதமா கூட செஞ்சு நீங்க தானமா தாராளமா கொடுக்கலாம். ஸோ கருப்பட்டி கலந்த எள்ளு கொடுக்குறப்போ உங்களுடைய கசப்புலையும் அந்த இனிப்பு அப்படிங்கிறது வெளிவரும். அடுத்தவங்களுக்கு கொடுக்குறப்போ கண்டிப்பா உங்களுக்கு ஒரு இனிப்பான செய்தி இல்ல வேலையில இருக்க பிரச்சனை தீரும். ஸோ அது சம்பந்தப்பட்டது கண்டிப்பா நர் நன்மை தரக்கூடும்னு சொல்றேன். ஸோ உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்துல சுயதொழில் செய்ய விரும்புறவங்க ஜோதிடர்கிட்ட ஆலோசனை வாங்கி கொண்டு சுயதொழில் ஆரம்பிக்கிறது மிகவும் நன்மையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.